குஷ்ட நோய் அல்லது ஹான்சன் நோய் பல மில்லினியங்களாக இந்தியாவை வதைத்து வந்துள்ளது. இது ஒரு மருத்துவ பாதிப்பாக மட்டுமல்ல, ஆழமான சமூக ஒதுக்கீட்டுடன் பின்னி பிணைந்துள்ளது. மெதுவாக வளரும் பாக்டீரியமான மைக்கோபாக்டீரியம் லெவ்ரே என்பதால் ஏற்படும் இந்த நோய் சிகிச்சையின்றி இருப்பின் தோல் புண்கள், நரம்பு சேதம் மற்றும் இறுதியில் உருவச் சிதைவு என தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது. கிமு ஆறு நூற்றாண்டைச் சேர்ந்த சூஷ்ருத சம்ஹிதா போன்ற பண்டைய இந்திய நூல்கள் இதை குஷ்டம் என்று விவரிக்கின்றன. உடல் ரசங்களின் சமநிலையின்மையுடன் தொடர்புடைய நிலை என்றாலும் இது நிறைந்துள்ளது நீதிபோதனை சாயல்களுடன். காலனிய ஆட்சி காலத்துக்குள் இந்தியாவில் மில்லியன் கணக்கான நோயாளிகள் இருந்தனர். பாதிக்கப்பட்டவர்கள் பெரும்பாலும் தெருவோரங்களில் பிச்சைக்காரர்களாக வெளியேற்றப்பட்டனர். அவர்களின் வாழ்க்கை முற்றிலும் வறுமையாக மாற்றப்பட்டது. இது தொற்று அச்சம் காரணமாக மட்டுமல்ல, இந்நோய் நீடித்த நெருக்கமான தொடர்பு மூலம் பரவினாலும், ஆனால் குஷ்ட நோய் ஒரு தெய்வீக தண்டனை என்று கருதிய கலாச்சார களங்கத்தில் வேரூன்றியதாலுமே ஆகும். ஊழியத்திற்கு அழைப்பாக கண்ட கிறிஸ்தவ மிஷனரிகள் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் நுழைந்தனர். அவர்கள் குஷ்டரோகத்தை ஒரு சாபமாக அல்ல, செயலுக்கான அழைப்பாக கண்டார்கள். லூக்கா பத்தேழு பதினொன்று முதல் பத்தொன்பது வரை இயேசு குஷ்டரோகிகளை குணப்படுத்தியதை போன்ற வேதாகம கண்ணோட்டங்களால் அவர்கள் ஊக்குவிக்கப்பட்டனர். தி மிஷன் டு லெபர்ஸ், தற்போது தி லெபர்சி மிஷன் போன்ற அமைப்புகளும் வேலூரில் உள்ள கிறிஸ்தவ மருத்துவக் கல்லூரி போன்ற நிறுவனங்களும் பராமரிப்பின் நிலப்பரப்பையே மாற்றின. அவர்களின் பணி மருத்துவ புத்தாக்கம், மறுவாழ்வு மற்றும் ஆன்மீக கருணை ஆகியவற்றை கலந்திருந்தது. இது ஒதுக்கீட்டை நிரந்தரமாக்கிய இந்து மரபுகளுடன் நேரடியாக மோதியது. இந்த கதை மிஷனரிகளின் அலுப்பறியாத சேவையையும் அவர்கள் எதிர்கொண்ட கலாச்சார தடைகளையும் அவர்கள் செய்த இறுதி தியாகங்களையும் ஆராய்கிறது. ஒரு சோகத்தினூடே மீட்பின் கதையை விளக்க வரலாற்று கணக்குகளை வரைந்து கொண்டு செல்கிறது. இந்து புராணங்களில் ஆழமாக வேரூன்றியுள்ள குஷ்டரோகத்தின் களங்கம் மிகைப்படுத்த முடியாததொன்று. இந்து சமூகத்தில் குஷ்டரோகம் உயிரியலை தாண்டி கர்மவினையின் சின்னமாக மாறியிருந்தது. கிமு இருநூறு முதல் கிபி இருநூறு வரையிலான காலத்தைச் சேர்ந்த மனுஸ்மிருதி மற்றும் அதர்வ வேதம் போன்ற புனித நூல்கள் முன்னைய பிறவிகளில் செய்த பாவங்களின் விளைவாக இதை வகைப்படுத்துகின்றன. விபசாரம், திருட்டு அல்லது பிராமணர்களை அவமதிப்பது போன்றவை. இந்த நோய் தனிநபர்களை தொடக்கூடாதவர்களாக, சுத்தி அல்லது தூய்மை என்ற கோட்பாடுகளின் கீழ் தூய்மையற்றவர்களாக மாற்றியது. அவர்களை கோவில்கள், சடங்குகள் மற்றும் சமூக வாழ்க்கையிலிருந்து தடை செய்தது. குடும்பக்கரை தவிர்ப்பதற்காக குடும்பங்கள் குஷ்டரோகிகளுக்கு போலி இறுதிச் சடங்குகளை நிகழ்த்தி அவர்களை சமூகத்தால் இறந்தவர்களாக அறிவித்தன. இந்த களங்கம் திருமண உறவுகளுக்கும் பரவியது. மனுஸ்மிருதி பரம்பரை அல்லது ஆன்மீக மாசுபாடு அஞ்சி குஷ்ட நோய் உள்ள குடும்பங்களில் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்க அறிவுறுத்துகிறது.
பெண்கள் சமமின்மையான பாதிப்புக்கு உள்ளானார்கள். பெரும்பாலும் துணைவர்களால் கைவிடப்பட்டு சுரண்டலுக்கு எளிதானவர்களாக மாறினர். காலனி இந்தியாவில் ஆயிரத்து எட்டு நூற்று தொன்னூற்று எட்டாம் ஆண்டின் பிரிட்டிஷ் லெப்பர்ஸ் சட்டம் தனிமைப்படுத்தலை நிறுவனமயமாக்கியது. ஆனால் அது நிலவிய பாரபட்சங்களை மட்டுமே வலுப்படுத்தியது, குறைக்கவில்லை. முஸ்லிம் மற்றும் இந்தியாவின் பிற மத நூல்களும் ஒத்த கருத்துக்களை எதிரொலித்தாலும் இந்து மதத்தின் சாதி முறை இந்த ஒதுக்கீட்டை தீவிரப்படுத்தியது. ஒரு அறிஞர் குறிப்பிடுவது போல், குஷ்டரோகத்தின் நாள்பட்ட உருவச்சிதைவை ஏற்படுத்தக்கூடிய தன்மை, மேலும் அதன் சீரற்ற சிகிச்சை ஆகியவை ஒரு நிலையான அச்சத்தை வளர்த்தன. இந்த புராண கட்டமைப்பு நிராகரிப்பை நியாயப்படுத்த மட்டுமல்ல, மருத்துவ முன்னேற்றத்தையும் தடுத்தது. விதிவாதம் சிகிச்சை தேடுவதை தடுத்தது. பத்தொன்பதாம் நூற்றாண்டளவில் கல்கத்தா மற்றும் மெட்ராஸ் போன்ற நகரங்களின் தெருக்கள் குஷ்டரோக பிச்சைக்காரர்களால் நிறைந்திருந்தன. அவர்களின் வேண்டுதல்கள் வெறுப்புடன் எதிர்கொள்ளப்பட்டன. நீம் போன்ற மூலிகைகளை பயன்படுத்திய ஆயுர்வேதம் போன்ற பூர்வீக மரபுகள் நிவாரணங்களை வழங்கின. ஆனால் நுண்ணுயிர் எதிர்ப்பு திறன் இல்லாதவை. கருணையின் வெற்றிடம் மிஷனரிகளை தலையிட அனுமதித்தது. ஆனால் அவர்களின் சேர்த்து கொள்ளும் அணுகுமுறை இந்து சமூக அமைப்பின் அடித்தளங்களையே சவால் விட்டதால் மோதலுக்கும் அடித்தளம் அமைத்தது. நம்பிக்கையின் வருகை கிறிஸ்தவ மிஷனரிகளின் நுழைவு மற்றும் ஆரம்ப முயற்சிகளுடன் வந்தது. கிறிஸ்தவ மிஷனரிகள் பிரிட்டிஷ் காலனியாதிக்கத்தின் மத்தியில் இந்தியாவிற்கு வந்தனர். ஆனால் அவர்களின் குஷ்டரோக பணி பேரரசால் அல்ல, நம்பிக்கையால் இயக்கப்பட்டது. அம்பாலாவில் கண்ட காட்சிகளைத் தொடர்ந்து ஆயிரத்து எட்டு நூற்று எழுபத்து நான்காம் ஆண்டில் வெல்லஸ்லி பெய்லியால் நிறுவப்பட்ட தி மிஷன் டு லெஃபர்ஸ் ஒரு திருப்புமுனையை குறித்தது. ஐரிஷ் புராட்டஸ்டன்டான பெய்லி ஆசிரமங்களை ஆதரிக்க நிதி திரட்டினார். முதல் ஆண்டில் அறுநூறு பவுண்டுகளுடன் தொடங்கி பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் நூறு நோயாளிகளை பராமரிக்க விரிவடைந்தார். மத்தேயு பத்து எட்டு இன் படி குஷ்டரோகிகளை சுத்திகரிப்பதில் அமைப்பு கவனம் செலுத்தியது. மறைபரப்பு பணியையும் உதவியையும் கலந்தது. கேரளாவில் பேசல் மிஷன் ஒரு சமூக விலக்காக குஷ்டரோகத்தை கையாண்டது, மருத்துவமனைகளை நிறுவியது மற்றும் சால் மூக்ரா எண்ணெய் சிகிச்சைகளை அறிமுகப்படுத்தியது. தொற்றுக்கட்டுக்கதைகளை தகர்ப்பதற்காக மிஷனரிகள் நோயாளிகளிடையே வாழ்ந்தனர். உணவு, தங்குமிடம் மற்றும் திறன் பயிற்சி, விவசாயம், கைவினை ஆகியவற்றை வழங்கி சுயாதீனத்தை வளர்த்தனர். இந்த முழுமையான மாதிரி காலனி ஆர்வமின்மையுடன் மாறுபட்டது. பிரிட்டிஷாரும் கட்டுப்பாட்டில் கவனம் செலுத்தினர். மிஷனரிகளை பராமரிப்பில் ஆதிக்கம் செலுத்த விட்டுவிட்டனர். இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட ஆசிரமங்கள் இந்தியா முழுவதும் பரவியிருந்தன. ஆயிரக்கணக்கானவர்களுக்கு சிகிச்சை அளித்தன. அல்மோராவில் மிஷனரிகள் பொது சுகாதாரத்தை ஊக்குவித்தனர். கல்வி மூலம் களங்கத்தை சவால் விட்டனர். அவர்களின் முயற்சிகள் அரசாங்க கொள்கைகளை பாதித்தன. சுதந்திரத்துக்கு பிந்தைய திட்டங்களில் ஒருங்கிணைந்தன. இந்த இயக்கத்தின் மையத்தில் நிற்கிறது சி எம் சி வேலூர். பத்தொன்பதாம் நூற்றாண்டின் இறுதி ஆண்டில், ஆயிரத்து தொள்ளாயிரம் ஆண்டு, டாக்டர் ஐடா ஸ்கடர் அவர்களால் பெண்களின் சுகாதார தேவைகளை நிவர்த்தி செய்வதற்காக நிறுவப்பட்டது. இருபதாம் நூற்றாண்டின் நாற்பதாம் ஆண்டுகளில் பத்தொன்பதாம் நூற்று நாற்பத்து ஆறாம் ஆண்டில் இணைந்த பிரிட்டிஷ் அறுவை சிகிச்சை நிபுணர் டாக்டர் பால் பிராண்டின் கீழ் இது குஷ்டரோகத்தை நோக்கி மாறியது. உருக்குலைவுகள் பாக்டீரியா சிதைவால் அல்ல, உணர்விழந்த காயங்களால் ஏற்படுகின்றன என்பதை நிரூபித்து பிராண்ட் சிகிச்சையில் புரட்சி செய்தார். அவர் தசைநாண் மாற்று அறுவை சிகிச்சைகளை உருவாக்கினார். மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட கைகள் மற்றும் கால்களை சரி செய்தார் மற்றும் கை மற்றும் குஷ்டரோக மறுகட்டமைப்பு அறுவை சிகிச்சை பிரிவை நிறுவினார். கரிகிரியில் உள்ள ஷீஃபெலின் நிறுவனம் பத்தொன்பதாம் நூற்று ஐம்பத்து ஐந்தாம் ஆண்டு முதல் சி எம் சியுடன் இணைந்து சல்போன் மருந்துகள் மற்றும் பல்மருந்து சிகிச்சை குறித்த ஆராய்ச்சியை முன்னெடுத்து ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்ட நோயாளிகளுக்கு சிகிச்சை அளித்தது. மற்றொரு முன்னோடி டாக்டர் சி கே ஜோப் நோயியல் ஆய்வுகளுக்கு பங்களித்தார். சிஎம்சியின் மாதிரி மானிய சிகிச்சை பயிற்சி திட்டங்கள் அடிப்படையில் கிறிஸ்தவமான மிகச் சிறந்த மனிதநேய சேவையை உருவகப்படுத்தியது. மனித செலவு, தியாகங்கள் மற்றும் தியாக மரணம். மிஷனரிகளின் அர்ப்பணிப்பு பெரும்பாலும் கனமான விலையை வசூலித்தது. மேரி ரீட் ஆயிரத்து எட்டு நூற்று தொன்னூற்று ஒன்றாம் ஆண்டில் சந்தக் ஹைட்ஸ் ஆசிரமத்தை நிறுவிய போது குஷ்டரோகத்தால் பாதிக்கப்பட்டார். ஆனாலும் பத்தொன்பதாம் நூற்று நாற்பத்து மூன்றாம் ஆண்டில் சிக்கல்களால் இறக்கும் வரை அதை